குணம் கொண்ட கன்னிராசி நண்பர்களே, இதுநாள் வரைக்கும் உங்களுக்கு சங்கடத்தை கொண்டு கொடுத்து கொண்டிருந்த, நாலாம் இடத்தில் இருந்து கொண்டு சங்கடத்தை கொடுத்து கொண்டிருந்த, உடல் ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் இந்த வருட பிற்பகுதியில் நாலாம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்திற்கு போக போகிறார். மூன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இந்த வருடம் ஆரம்பத்திலேயே நான்காம் இடத்திற்கு வந்துவிட்டார். இது சுமாரான பலன்கள் கொடுத்தாலும், சனி பகவான் சுமாரான பலன்களை கொடுத்தாலும் குரு பகவான் பல நன்மைகளையும் கொடுக்க போகிறார் தன்னுடைய பார்வை பலத்தால். இந்த மாதம் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு வந்துள்ள குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்ப்பதால் இந்த ராசியில் பிறந்த அனைவருக்கும் அவரவர்களுடைய தொழில் மேன்மை வரும். படிக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லா வரும், வேலை பண்றவங்களுக்கு வேலை நல்லா இருக்கும், தொழில் பண்றவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் பண்றாங்கன்னா அவங்க வியாபாரமும் நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தான் இந்த வருஷம் இருக்க போது இந்த விகாரி வருடம். சின்ன சின்ன சங்கடம் இருக்கும், எல்லாமெல்லாம் இருக்காது. எல்லா கஷ்டமும் கொடுப்பாரு, நல்லதையும் கொடுப்பாரு. அப்பதான் நம்ம ஒழுங்கா இருப்போம். இல்லாட்டி நம்ம வந்து தறி கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கடவுள் இந்த கண்ட்ரோலை வச்சிருக்காரு. ஓகே, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் சனி பகவான் வந்து அவர் வந்து சத்திரியன். அவர் வந்து எதிரில் நின்று சண்டை போடலாம். நேர்மையா நின்று நேர்மையா நின்று நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா சனி பகவான்கிட்ட நீங்க வந்து அவர்கிட்ட வெற்றி அடைஞ்சிடலாம். ஆனா குரு பகவான் வந்து பிராமணன், அவன்கிட்ட வந்து அவர்கிட்ட அவரை பொறுத்த வரைக்கும் உண்மை மட்டுமே இருக்கணும். அதே சமயம் எந்த விதமான தப்புலையும் போய் மாட்டக்கூடாது. இப்ப அந்த காலகட்டம் ஏன்னா நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. நாலாம் இடத்துல உட்கார்ந்து கொண்டு உங்களுடைய முன் செய்த நன்மை தீமைகளுக்கேற்ப இப்பொழுது உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறார். இதை நீங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணக்கூடிய டைம். ஏன்னா நாலாம் இடம் உங்களுடைய ஆரோக்கிய ஸ்தானம், தாயாரின் ஸ்தானம், உங்களுடைய ஆஹ் வண்டி வாகன ஸ்தானம், உங்களுடைய வீடு மனை வாங்கும் யோகம் உள்ள ஸ்தானம். இந்த இடத்துல உட்காரும் போது கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். அஞ்சாம் இடத்துக்கு விரயஸ்தானம். அவருக்கு உக்காந்த இடம் பிரச்சனையா இருந்தாலும் பார்க்கும் இடம் சூப்பரா இருக்கு. பார்க்கும் இடம் எங்க? எட்டாம் இடத்தை பாக்குறாரு. உடல் ஆரோக்கியம் கெடுமே தவிர உயிருக்கு ஆபத்து கிடையாது. எட்டாம் இடத்தை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் மட்டுமே சங்கடப்படுமே தவிர கெடாது. எட்டாம் இடத்தை பார்ப்பதால் உயிருக்கு ஆபத்து கிடையாது, பல நன்மைகள் சேரும். பத்தாம் இடத்தை குரு பார்க்கதா பார்ப்பதால் உங்களுடைய தொழில் மேன்மையுறும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க.
சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா சில கன்னிராசி நண்பர்களுக்கு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஃபாரின் நண்பர்களால் புதிய ஆர்டர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த காலகட்டத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனா அலைச்சல் செமையா இருக்கும். அலைச்சல் நீங்க அலைஞ்சாதான் உங்க உடம்பு அசதிப்படும், அசதிப்பட்டாதான் உங்க உடம்பு சங்கடப்படும், உங்களுக்கு உடம்பு உடல் ரீதியான ஆரோக்கியம் கெடும். சோ இது வந்து அதிகமா கொடுத்து உங்களை சங்கடப்படுத்துவார் குரு பகவான். சனி பகவான் வந்து உங்களை டெஸ்ட் பண்ணி சங்கடப்படுத்துவார். இதுதான் வித்தியாசம். இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த சூட்சுமத்தை தெரிந்து கொண்டால் எந்த நிலையிலும் உங்களுக்கு சங்கடங்களை எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்கு வந்துவிடும். இது எல்லா ராசிக்கும் பொதுவா சொல்றேன். அதே சமயம் குரு பகவான் பத்தாம் இடத்தை பாக்குறாரு, பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படும். அது உங்களோட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சுப செலவுங்கிறது வந்து உங்களுக்காகவும் இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் இருக்கலாம், இல்லை உங்களுடைய பெற்றோருக்காகவும் இருக்கலாம். சுப செலவுகள் முக்கியமா பார்த்தா உங்க பெற்றோரை விட உங்களுக்கு உங்களுக்கு உண்டான சுப செலவா இருக்கும். உங்களுக்கு உண்டான சுப செலவு என்ன அப்படின்னு சொன்னா, நாலாம் இடத்தில் உட்கார்ந்திருப்பதால், குரு பகவான் உட்கார்ந்திருப்பதனால சிலருக்கு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் அமையும். கன்னிராசியில் இருப்பவங்களுக்கு வீடு வாங்கும் யோகம் அமையும். அதனால போய் சிக்கல்ல மாட்டுவீங்கன்னா பைனான்சியலா டைட்ல உட்காருவீங்க. சிம்பிள். உங்களை போய் சிக்கல்ல கொண்டு போய் உட்காந்துங்கன்னா அவங்க உங்களை போய் ஒரு பெரிய பிரச்சனையில கொலை குத்தத்திலே உட்கார வைக்க மாட்டாங்க. கடவுள் என்றுமே நமக்கு நன்மைகளை மட்டுமே தருவார். ஆனால் நம்முடைய முட்டாள்தனமான செய்கைகளினால் அந்த நன்மைகள் தீமைகளாக மாறுகின்றன. நம்ம அதை புத்திசாலித்தனமா யோசிச்சுக்கணும். அதே சமயம் இந்த ராசியில இருக்கிற பிறந்திருக்கிற அனைவருக்கும் குரு அருள் கிட்டுவதால் அனைத்தும் நன்மையே நடக்கும். இந்த ராசியில் பிறந்த மாணவர்கள், மாணவ மாணவியர் அதீத உழைப்பை முதலீடு செய்தால் மட்டுமே வெற்றிகளை குவிக்க முடியும். இது அது என்ன அதீத முயற்சி அப்படின்னா, நார்மலா நீங்க வந்து ஒர்க் பண்றதை விட அதிகமா ஒர்க் பண்ணணும்னா ஏன் அப்படின்னு சொன்னா, சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களோட ராசியை பார்த்தனால உடல் ரீதியான அசதி இருக்கும், மென்டல் ஃபெட்டிக் இருக்கும். மென்டல் ஃபெட்டிக்னா மனம் வந்து சோம்பலா ஒரு மாதிரி டயர்ட்னஸ்ல வந்து சோம்பி போயிருக்கும். அதனால வந்து படிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரகிக்கும் தன்மை குறைந்து விடும். அதுக்கு அதீத உழைப்பு தேவை. நீங்க படிக்கிறதுக்கு நார்மலா படிப்பீங்க, ஆனா கிரகிக்கும் தன்மையை ஜாஸ்தி படுத்திக்கணும். அதுக்கு ஜாஸ்தி படுத்துறதுக்கு வந்து யோகா அல்லது தியானம். காலங்காத்தால நாலரை மணி அஞ்சு மணிக்கு ஏந்திரிக்கிறீங்களா, பெட்ல உட்காந்துக்கிட்டே மெடிடேட் பண்ணுங்க. கண்ணை மூடிக்கோங்க, இரண்டு கைகளையும் இப்படி வைத்துக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிட்டு உங்க ரெண்டு கண்ணாலையும் இந்த மூக்கு நுனியை பார்த்துட்டு உக்காந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம்லாம் கிடையாது. சாமியாராட்ட ஒரு நூறு மணி நேரம்லாம் உட்கார தேவையில்லை, இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார தேவையில்லை. ஐந்து நிமிடம் இப்படி உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்து உங்களுடைய மூக்கு நுனியை பாக்குற மாதிரி உங்க கண்ணை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ரொம்ப சுலபமான வழி. கான்சன்ட்ரேஷன் பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு அனைவரும் பயன்படுத்தக்கூடிய சுலபமான வழி. இதை பண்ணினீங்கன்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் பண்றது ஆகுறதுனால உங்களுடைய படிப்பில் கவனம் அதிகரிக்கும், வெற்றிகளை சூடலாம். இப்படி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு இந்த சின்முத்திரையை வச்சுக்கிறது உங்களுக்கு உங்களுக்கு வெற்றி முத்திரைன்னு வச்சுக்கோங்களேன்.
புறந்தள்ளி குறிக்கோள், கேளிக்கைகளை புறந்தள்ளி குறிக்கோளை அடைவதற்குண்டான வழிகளை காணுங்கள். ஏன் கேளிக்கைனா நாலாம் இடத்துல குரு வந்தாலே சந்தோஷம் மிகும். ஏன்னா நாலாம் இடத்துல உட்காரும் போது அவருக்கு என்ன ஆகும்னா, பாக்குற இடம் நல்லா இருக்கு, எட்டாம் இடத்தை பாப்பாரு, உங்களுக்கு உடம்புல தெம்பு வரும். பத்தாம் இடத்தை பாப்பாரு, பிசினஸ் நல்லா வரும், தொழில் நல்லா இருக்கும், படிக்கிறதுக்கு நல்லா படிப்பீங்க, எல்லாமே நல்லா இருக்கும், பூர்வ புண்ணியஸ்தானம் எல்லாமே நல்லா இருக்கும் போது அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து நாட்டம் வந்து படிப்பை தவிர மற்ற இடத்துக்கு போகும். அதை கான்சென்ட்ரேட் பண்ணி ஒருமுகப்படுத்தினீங்கன்னா வெற்றி வெற்றிகளை நீங்கள் குவிக்க முடியும். உங்களுடைய ஆஹ் நெடுநாளைய கனவுகளை நீங்கள் ஜெயிக்க முடியும். ரொம்ப நாளா இருந்த கனவுகளை வந்து நீங்க வந்து அடைய முடியும். இது வந்து படிக்கும் குழந்தைகளுக்கு. இளம் வயதினர், கல்யாணமாகாத இளம் வயதினர், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், இருபத்தோரு வயசுல இருந்து படிப்பு முடித்ததுல இருந்து கல்யாணம் வரைக்கும் இருக்கிற, கல்யாணத்திற்காக காத்து கொண்டிருக்கிற இளம் வயதினர், இந்த காலகட்டம் உங்களுடைய ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருப்பதால், உங்களுக்கு நாலாம் இடத்தில் குரு இருப்பதால் உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். சுகங்களை கொடுத்து சங்கடத்தை கொடுப்பார் குரு பகவான். எல்லாத்தையும் கொடுத்துதான் சங்கடத்தை கொடுப்பாரு, எதையும் கொடுக்காம சங்கடம். சனி பகவான் எதையும் கொடுக்க மாட்டார். உங்களை கஷ்டத்துல உட்காந்து வச்சுட்டு இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டேன்னு கேட்பாரு. ஆனா குரு குரு பகவான் வந்து இயற்கை மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டேன்னு கேட்பாரு. அது நீங்க வந்து உங்களோட சாமர்த்தியம் தான் இருக்கு. நீங்க என்ன கத்துக்கிட்டேங்கிறத வந்து மனசுல நிறுத்த வேண்டியது உங்க பொறுப்பு. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு, இந்த இளம் இளம் தலைமுறை தலைமுறையினருக்கு புதிய வேலை கிடைக்கும், புதிய அலுவலகத்தில் அமரும் வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு வந்து இடம் மாறுதல் ஏற்பட்டு புதிய ஊருக்கே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி புதிய வேலை அமையும் போது உங்களுடைய எதிர்கால நன்மைகளை கருதி பலதையும் மறந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். பலதையும்னா இடம் சரியில்லை, தங்கறதுக்கு இடம் இல்லை, அதெல்லாம் யோசிக்காம முதல்ல ஏற்றுக்கோங்க. அதுக்கு உண்டான மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க சேர்ற இடத்துல அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். சோ இந்த காலகட்டம் வேலை செல்லும் வேலைக்கு செல்லும் அனைவருக்கும் சிறப்பான காலகட்டமாக அமையப் போகின்றது. சில கன்னிராசி நண்பர்களின் தாயாரின் உடல்நிலையால் மன கஷ்டம் ஏற்படும். அது வந்து டெம்பரரி தான், பயப்படுறதுக்கு ஒன்றும் பெருசா கிடையாது. பட் சங்கடம் உண்டு. அம்மா அம்மாவோட உடல் உடல்நிலையினால சங்கடம் கொடுத்துட்டே இருக்கும். இதை வந்து நீங்க வந்து மருத்துவத்தால் சரி பண்ணுவது நல்லது. கை மருத்துவத்தில் பண்ணாதீங்க. ஆஹ் தகுந்த மருத்துவரை நாடுவது மிகவும் நல்லது. என்ன காரணம்னா வயசானவங்க வேற த தப்பான மருந்தை கொடுத்து பிரச்சனையில போய் மாட்டக்கூடாது. உத்தியோகத்திற்கு செல்லும் போது உங்களுடைய சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். வண்டியில போகும்போது ஜாகிரதையா போங்க. ஏன்னா நாலாம் இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கும் போது குரு பகவான்கிட்ட மட்டும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். சனி பகவான்கிட்ட நேர்மையா இருந்தா பொழைச்சிடலாம், குரு பகவான்கிட்ட அப்படி கிடையாது. நீங்க ஒழுங்கா இல்லை அப்படின்னா சங்கடத்தை கொடுப்பாரு. வண்டி வாகனத்தில் செல்லும் போது, பிரயாணத்தில் இருக்கும் போது ரொம்ப ஜாகிரதையாக செல்ல வேண்டும். ரேஷ் டிரைவிங் பண்ணாதீங்க.
அதே சமயம் வண்டியிலையும் ஒரு கண் இருக்கட்டும். ஆனா திருடு போவதற்கும் வாய்ப்புண்டு. உங்க வீட்டுல இருக்கிற பொருளாகட்டும் இல்ல வண்டியில போகும்போது சரி, பொருட்கள் களவு போகும் காலகட்டம் இது. இந்த ஒரு எட்டு மாசத்துக்கு, அதாவது எப்போனா இந்த வருஷ கடைசி வரைக்கும். இந்த வருஷ கடைசினா ஆஹ் விகாரி வருடம் ஒரு எட்டு மாசம் வரைக்கும். சோ அதனால ரொம்ப ஜாகிரதையா இருங்க. அதே புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்க வந்து ஏதாவது புதுசா ஒரு கான்செப்ட் உங்க ஆபீஸ்ல சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பை கொடுக்கும். சோ அதனால தைரியமா ஆஹ் அதை வந்து ஓப்பனா பேச கத்துக்கோங்க. வீட்டிலும் சரி வாகனத்திலும் சரி செலவுகள், பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். அதையும் வேளா வேலைக்கு பண்ணிருங்க. ஏன்னா அது வேளா வேலைக்கு பண்ணல அப்படின்னா வண்டியிலையும் சரி வீட்லயும் சரி பிரச்சனைகளை போய் சிக்கல்ல கொண்டு போய் விடும். தேவையில்லாத வம்புல மாட்டிக்க. வம்புன்னா ஆஹ் வெளியில இருக்கிறதுல உங்களுக்கு ஹெல்த் ஹசார்ட் வந்து அமையும். ஹெல்த் ஹசார்ட்னா உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படும். எப்படி அப்படின்னா வண்டியில போனா அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல ஒழுங்கா இல்லாத கரண்ட் கரண்ட்ல கை வச்சீங்கன்னாலும் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அந்த காலகட்டம். அதனாலதான் சொல்றேன். இந்த கன்னி ராசியில் பிறந்த வியாபாரம் மற்றும் தொழில் புரிவோர் இது நாள் வரைக்கும் சங்கடத்தையே கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் இப்ப இந்த வருஷ கடைசியில விகாரி வருஷம் மார்கழி மாசத்திற்கு பிறகு சனி பெயர்ச்சியாகி உங்களுடைய பதினொன்னாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். தொழிலில் இருந்த சுணக்கம் மறையும். தொழில் முன்னேற்றம் அடைவதால் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் எல்லாம் வெற்றி தருதேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து எல்லா வேலையும் பண்ணுவீங்க. வருமானத்தில் சிக்கல் இருக்கும். வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். ஆனா அதுக்கு உண்டான வருமானம் தடங்கள் பட்டு தான் வரும். சோ அதனால கவலைப்படாதீங்க. இந்த தடங்கள் வருதேன்ட்டு கவலைப்படாதீங்க. ஏன்னா பதினொன்னாம் இடத்தை சனி பார்ப்பதால் சில சிக்கல்கள் வருமானம் கலெக்ஷன் ஆகிறதுல உங்களுக்கு வருமே வர வேண்டிய வருமானத்தில் சிக்கல் இருக்கும். அது வந்து டெம்பரவரி, பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், இந்த சிம்ம ராசியில சாரி கன்னி ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு பாத்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருட ஆரம்பத்தில் குடும்பத்தில் குதூகலம் இருக்கும். உடம்புல சிக்கல் இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு இப்போ இருக்கு. வருட ஆரம்பத்துல இருக்கும். வருட கடைசியில வந்து எப்போனா மார்கழி மாசத்துக்கு அப்புறம். இது வந்து குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இரண்டையும் கணக்கில் கொண்டுதான் இந்த வருட பலன்களை கொடுத்து கொடுத்துள்ளேன், கணித்துள்ளேன். இருப்பினும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்து ஜாதகத்திற்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். அதனால சொல்றேன், இந்த வருட கடைசியில குடும்பத்துல சிக்கல் வரும். ஏன் குடும்பத்துல சில சிக்கல் வரும் அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல வந்து இரண்டாம் இடத்து அதிபதி கன்னிராசியின் இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். உச்சமா உச்சத்திற்கு பக்கத்துல இருக்காரு. அவர் டிராவல் பண்ற டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. முதல் ஆறு மாசம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் போக போக அவர் நீச்சத்துக்கு வரும்போது, உங்க ராசிக்கு கன்னிராசிக்கு வரும்போது அவ அவருடைய நீச்சத்தன்மையால் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். அதை உங்களுடைய நிதான புத்தியுடன் நீங்கள் கையாண்டால் வெற்றிகளை பெறலாம்.
குடும்பத்துல பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். அப்பேற்பட்ட பிரச்சனையா தான் வரும். சலசலப்பை ஏற்படுத்தும் உங்களின் கணவரின் உங்களுடைய ஏழாம் இடம் வந்து உங்களுடைய க கன்னிராசிக்கு ஏழாம் இடமான ஆஹ் மீன ராசிக்கு குரு பார்வை இருந்து அது மாறிடுச்சு. அடுத்து இந்த வருஷ கடைசியில மீன ராசிக்கு சனி பார்வை வருவதால் உங்களுடைய கணவரின் ஆஹ் நடவடிக்கைகளில் சில சங்கடங்கள் வருவதால், சில தடுமாற்றங்கள் வருவதால் குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படும். அதை உங்களுடைய அன்பான அணுகுமுறையால் மாற்ற முடியும். இந்த அன்பான அணு அணுகுமுறைன்னா அவர்கிட்ட போய் சண்டை போடுறதுனால ஒண்ணும் நடக்காது. சண்டை போட்டீங்கன்னா ஜாஸ்தி தான் பிரச்சனை ஆகும். அதனால அன்பா அனுசரணையா பேசினீங்கன்னா உங்களுடைய சங்கடங்களை நீங்களே நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த சங்கடங்கள் அனைத்தும் உங்களை சங்கடப்படுத்தாமல் நன்மைகள் மேலோங்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு இருக்கு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், முக்கியமான விஷயம், மந்திரம் கடவுளை வழிபடுறதை விட புதிய நபர்களிடமிருந்து நீங்க விலகி இருப்பது நல்லது. புதுசா அறியும் அறிமுகமாகும் நண்பர்களையும் புதுசா அறிமுகமாகும் அயலாரை உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்களையும் ரொம்ப ஆஹ் அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம கொஞ்சம் மேலாந்த வாரியா பழகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல சங்கடங்களை தவிர்க்கலாம். சரி, இது வந்து நீங்க பண்ண வேண்டியது. இது கடவுளோட அனுகிரகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சீர்பட மற்றும் குடும்ப நிம்மதிக்கு திருத்தணி முருகனை வழிபட வேண்டும். நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளையும் வழிபட வழிபட வேண்டும். திருத்தணி முருகன், நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாள், இவர்கள் இரண்டு பேரையும் நீங்கள் வழிபட்டு வர இந்த விகாரி வருடம் உங்களுக்கு எல்லா விகாரங்களையும் துரத்திவிட்டு நன்மைகளை மட்டுமே உங்களுக்கு அளிக்கும் என்பதில் ஐயமில்லை. உங்களுக்காக நானும் சேர்ந்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மீண்டும் விகாரி வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். குணம் கொண்ட கன்னிராசி நண்பர்களே, இதுநாள் வரைக்கும் உங்களுக்கு சங்கடத்தை கொண்டு கொடுத்து கொண்டிருந்த நாலாம் இடத்தில் இருந்து கொண்டு சங்கடத்தை